அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோவில் பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி குலாப் ஜாமுன் எப்படி ஈஸியாக பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறையவே டிப்ஸோடு தான் இந்த வீடியோ உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சூப்பரான கோர்ஸ் பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். எந்த ஒரு ஸ்பெஷல் ஒகேஷனாக இருந்தாலும் கை நிறைய மருதாணி வச்சுக்கொள்ளணும் அப்படின்றது பெண்களுக்கே இருக்கிற ஒரு தனிப்பட்ட எமோஷன் தான். இப்பெல்லாம் வெட்டிங்னு சொல்லும்போது அந்த பிரைட் மட்டும் இல்லாமல் குடும்பமாக எல்லாருமே கை நிறைய மருதாணி போட்டு அந்த வெட்டிங்குக்கு முதல் நாளே கொண்டாட்டத்தை ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த வகையில் உங்களுக்கான ஹெனாவை நீங்களே ரெடி பண்ணலாம். அது மட்டும் இல்லை, வீட்டில் இருந்தபடி பெண்கள் இது ஒரு பிஸ்னஸாகவும் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். பிரைடல் மெஹந்தி என்ன மாதிரி ரெடி பண்ணுறது, நல்லா சிவக்கிறதுக்காக ஒரு ஸ்பெஷல் ஸ்ப்ரே கூட சொல்லி கொடுக்குறாங்க. அது மாதிரி ஆஃப்டர் கேர் பாம் எப்படி ரெடி பண்ணலாம் அது சொல்லி கொடுக்குறாங்க. கோன் என்ன மாதிரி மேக் பண்ணுறது, இந்த ஹெனா எல்லாத்தையுமே எப்படி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிறது, மெயினாக பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணலான்னு கூட இவங்க சொல்லி கொடுக்குறாங்க. இன்னும் நிறைய விஷயங்களை ஹெனா மேக்கிங்கில் நீங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும் அப்படின்னா இவங்களோட கோர்சஸில் ஜாயின் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணுங்கள். இனி நம்ம ரெசிபிக்குள்ளே போயிடலாம். குலாப் ஜாமுன் செய்கிறதுக்கு ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ரவையை ஊற வச்சிடணும். நான் வந்து வறுக்காத ரவை எடுத்திருக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரவையை ஒரு பவுலில் சேர்த்துட்டு சோக் பண்ணுறதுக்காக 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். நம்ம சேர்த்துருக்க தண்ணி ரவைக்கு மேலே லேசாக விளங்குற மாதிரி இருக்கணும். அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்த்துறாதீங்க. இது இப்போ 10 நிமிஷம் வரைக்கும் சோக்காகட்டும். சரியாக 10 நிமிஷத்துக்கு பிறகு இனி நம்ம எல்லா ப்ரிப்ரேஷனையும் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு க்ளீனான பவுல் எடுத்திருக்கிறேன். இதில் 2 கப் அளவுக்கு மில்க் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். நான் யூஸ் பண்ணியிருக்க மில்க் பவுடரோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்கன் பிராண்ட் ரத்தி. நீங்கள் ரத்தி அப்படி இல்லைன்னா மெலிபன் யூஸ் பண்ணுங்கள். இந்த 2 மில்க் பவுடர் பிராண்டும் நல்ல ஃபைனாக இருக்கும். நமக்கும் வந்து அந்த போல்ஸ் எல்லாம் கிராக் இல்லாமல் பிடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆல் பர்பஸ் ஃப்ளா கோதுமை சேர்த்துக்கொள்கிறேன். இதோட 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கொள்கிறேன். டேபிள் ஸ்பூன் கொஞ்சம் பெருசாக இருக்கும், டீஸ்பூன் வந்து நம்ம வீடுகளில் சாதாரணமாக யூஸ் பண்ணுற சின்ன ஸ்பூனாக இருக்கும். இப்போ இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். நான் சொன்ன பிராண்டில் இல்லாமல் நீங்கள் வந்து வேறு பிராண்ட் மில்க் பவுடர் யூஸ் பண்ணுறீங்களா இருந்தால் இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கு பிறகு ஒரு தடவை அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்க்குற நெய் வந்து லேசாக உருகின மாதிரி தான் இருக்குது. நான் வந்து சூடு பண்ணலை. நீங்கள் வந்து பட்டரும் சேர்த்துக்கொள்ளலாம். நெய்க்கு பதிலாக பட்டர் சேர்க்குறதா இருந்தால் லேசாக மெல்ட்டான பட்டர் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நம்ம நல்லாவே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும்.
இப்போ இதில் நான் வந்து ஆரம்பத்தில் ஊற வச்சுருந்த ரவையை சேர்த்துக்கொள்கிறேன். ரவை சேர்க்கும் போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். நான் கையால் இந்த மாதிரி பண்ணுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. இந்த மாதிரி சாஃப்டாகி நம்ம சேர்த்துருந்த தண்ணி எல்லாமே அந்த ரவை அப்சர்வ் பண்ணிவிட்டு இப்போ எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே இல்லை. இப்போ இந்த ரவையை நம்ம இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். சோக் பண்ண ரவைன்றதுனால அதோட ஈரத்தன்மை நம்மளோட அந்த மில்க் பவுடரில் படும்போது லேசாக கட்டியாக ஸ்டார்ட் ஆகும். அதனால் நல்லாவே இதை வந்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இனி நம்ம இதில் பால் சேர்த்துக்கொள்ளலாம். நான் வந்து 200 கிராம் அளவு பேக் தான் மில்க் பவுடரில் எடுத்திருந்தேன். அதில் சரியாக 2 கப் அளவு எடுத்ததுக்கு பிறகு மிச்சமாக எனக்கு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மில்க் பவுடர் இருந்துச்சு. இதை 3/4 கப்பை விட கொஞ்சம் குறைவான அளவு தண்ணியில் நான் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக காய்ச்சாத ஃப்ரெஷ் மில்க்கும் யூஸ் பண்ணலாம். 3/4 கப்பை விட கொஞ்சம் குறைவு அப்படின்னா சரியான அளவில் சொல்லப்போனால் அரை கப் அளவு எடுங்க. அதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக எடுங்க. பாலை ஒரேடியாக சேர்த்துறாம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த டோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இருக்கும். அதிகம் இந்த சப்பாத்தி ரொட்டி பதத்துலலாம் இருக்காது. இப்போ இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு அரை டீஸ்பூன் அளவுக்கு பால் கொஞ்சம் மிச்சமாக இருக்குது, இது இருக்கட்டும். இப்போ நம்ம இதை மூடி வச்சு சரியாக ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊற விட்டுக்கொள்வோம். இதுக்கடையில் நம்ம வந்து சுகர் சிரப் ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். ஒரு பேனில் நான் வந்து 3 கப் அளவுக்கு சீனி எடுத்துக்கொள்கிறேன். இந்த சீனி சரியாக 600 கிராம் அளவுக்கு இருக்கும். இதில் 4 கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கொள்கிறேன். தண்ணி சரியாக 1 லிட்டர் அளவுக்கு இருக்கும். இந்த எல்லா அளவுகளையும் நான் வந்து 250 ml கப்பில் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி நம்ம சேர்த்ததுக்கு பிறகு வாசனைக்காக ஏலக்காய் சேர்த்துக்கொள்ளலாம். 5 ஏலக்காவை நான் வந்து தட்டிட்டு சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து தண்ணியில் சீனியை லேசாக கரைச்சி எடுத்துக்கொள்ள போகிறோம். குலாப் ஜாமுனோட இந்த சிரப் வந்து அதிகம் திக்காக இருக்கக்கூடாது. திக்காக இருந்துச்சு அப்படின்னா சிரப் வந்து உள்ளே ஒப்சர்வ் ஆகாது. சேர்த்துருக்க தண்ணியில் சீனி நல்லா கரைஞ்சி நல்லாவே கொதி வர ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகு நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போது சுகர் சிரப் ரெடி ஆகிட்டு இனி நம்ம செஞ்சு வச்சுருக்க இந்த மாவிலிருந்து குலாப் ஜாமுனுக்கான போல்ஸ் ரெடி பண்ணிடலாம். ஏற்கனவே நம்ம வந்து கொஞ்சம் ஸ்டிக்கியாக தான் இதை பிசைஞ்சு வச்சுருந்தோம். இப்போ இது நம்ம போல்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஸ்மூத்தான பதத்தில் வந்துடும். நம்ம செய்ய போகிற எல்லா உருண்டைகளும் ஒரே அளவில் இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கொள்ளலாம். நான் வந்து அரை டேபிள் ஸ்பூன் தான் எடுத்திருக்கிறேன். இந்த ஸ்பூனாலேயே நான் வந்து எல்லா உருண்டைகளையும் பிடிச்சு எடுத்துக்கொள்ள போகிறேன். அளவு எடுத்ததுக்கு பிறகு லேசாக அதை பிசைஞ்சிட்டு உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் இறுக்கமாகவே நம்ம வந்து போல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஓரங்கள் வந்து கிராக் இல்லாமல் வரும். இந்த போல்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்கு உங்களோட போல்ஸ் வந்து மேலால் நல்லா ஷைனிங்காக இருக்கா அப்படின்றத பாருங்கள். மேலே ஸ்டிக்கியாக இருக்கக்கூடாது.
இப்போ ஹாஃப் பேட்சை நான் இதை மாதிரி போல்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறேன். நீங்கள் சேர்க்குற ஆயில் பார்த்தீங்கன்னா மீடியம் ஹீட்டில் இருக்கணும், ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கணும். குலாப் ஜாமுன் ரெடி பண்ணுறதுக்கு அதிகமான டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியதாக இருக்கும். நேரத்தை மிச்சப்படுத்துறதுக்காக உங்களுக்கு வந்து ஒரு டிப் சொல்லித்தரேன். ஹாஃப் பேட்சை மட்டும் இதை மாதிரி ஆரம்பத்தில் போல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு பேட்சும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு 5லேருந்து 7 நிமிஷம் வரைக்கும் எடுக்கும். அந்த கேப்பில் நம்ம வந்து இன்னொரு பேட்ச் ரெடி பண்ணிடலாம். நம்ம ஒவ்வொரு உருண்டைகள் பிடிச்சு எடுக்கிறதுக்கும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த கேப்பில் நீங்கள் செஞ்சுருக்க மாவு லேசாக ட்ரை ஆகிட்டு அப்படின்னா மிச்சமாக இருக்கிற அந்த கொஞ்சம் பாலையும் இதில் சேர்த்துட்டு நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இந்த உருண்டைகள் எல்லாத்தையும் அழகான ஒரு கோல்டன் கலர் வரும் மட்டும் நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இது எல்லாத்தையுமே லோ ஃப்ளேமில் 5லேருந்து 7 நிமிஷத்தில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ளே நல்லாவே குக் ஆகி வரும். எடுத்ததும் ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா உள்ளேயும் குக் ஆகாது. அதே நேரம் கொஞ்சம் அதிகமாக டார்க்கான கலர்லேயே இது ஃப்ரை ஆகி வந்துடும். இது எல்லாமே ஃப்ரை ஆகிறதுக்கு இடையில நான் வந்து மிச்சமாக இருந்த மாவுலையும் எல்லா போல்ஸும் ரெடி பண்ணி எடுத்துட்டேன். மொத்தமாக 2 கப் அளவு மில்க் பவுடர் நான் யூஸ் பண்ணதில் எனக்கு 40 உருண்டைகள் கிடைச்சிருக்கு. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்க ஒவ்வொரு உருண்டைகளும் பார்த்தீங்கன்னா நம்ம ஆரம்பத்தில் ரெடி பண்ணதை விட ஒரு மடங்கு அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகி வந்திருக்கும். நம்ம சுகர் சிரப்பில் சேர்க்கும் போது இன்னொரு மடங்கு பெருசாகி வரும். இப்போ இது எல்லாத்தையும் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டேன். ஃப்ரை பண்ணி எடுத்ததுக்கு பிறகு மேலால் எந்த விதமான கிராக்ஸும் இருக்கக்கூடாது. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணிங்களா இருந்தால் பர்ஃபெக்டாக இதை மாதிரி எல்லா போல்ஸும் வந்திருக்கும். இப்போ இந்த போல்ஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிருக்க சுகர் சிரப்பில் சேர்த்துக்கொள்ளலாம். சுகர் சிரப்பை நம்ம கொஞ்சம் நேரத்தோடயே பண்ணி வச்சிருக்கிறதுனால அகெயின் இதை நல்லாவே கொதிக்க விட்டுட்டு நீங்கள் வந்து இதை சேர்த்துக்கோங்க. இந்த போல்ஸ் எல்லாமே உள்ளே சேர்க்கும் போது சுகர் சிரப் நல்ல சூடோட இருக்கணும். அப்போ தான் அந்த போல்ஸ் எல்லாமே அந்த சிரப்பை அப்சர்வ் பண்ணும். இந்த மாதிரி சேர்த்ததுக்கு பிறகு நல்லா சூடாறினதும் நான் வந்து ஒரு பெரிய பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு அதை மூடி வச்சிடுறேன். மூடி வச்சு சரியாக ஓவர் நைட் நான் சோக் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த போல்ஸ் எல்லாமே நம்ம வந்து ஃப்ரை பண்ணதுக்கு போகிற இருந்ததை விட இன்னொரு மடங்கு பெருசாகிட்டு இனி நம்ம இதை பேக்கேஜிங் பண்ணிடலாம். பேக்கேஜிங் பண்ணுறதுக்கு நான் வந்து இதை மாதிரி பெரிய அளவில் இருக்கிற டப் தான் எடுத்திருக்கிறேன். ஒன்றில் நான் வந்து 15 பீஸ் வரைக்கும் சேர்க்க போகிறேன். உங்களோட கஸ்டமர்ஸ் கேட்குறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து பேக்கேஜிங் பண்ணலாம். டிரான்ஸ்பரண்ட்டான பாக்ஸில் சேர்க்கும் போது தான் நல்லா லுக்காக இருக்கும். எல்லாருமே கொமெண்ட்ஸில் இது ஒன்று எவ்வளோத்துக்கு சேல் பண்ணலாம் அப்படின்றத பற்றி கேட்பீங்க. நீங்கள் வந்து பட்டர் சேர்த்து பண்ணுறீங்க அப்படின்னா 50லேருந்து 55 ரூபாய்க்குள்ள நீங்கள் சேல் பண்ணலாம். நான் இதில் நெய் சேர்த்து பண்ணியிருக்கிறதுனால 80 ரூபாய்க்கு சேல் பண்ணுறேன். இந்த மாதிரி குலாப் ஜாமுன் சேர்த்துட்டு நம்ம வந்து ஹாஃபுக்கு சுகர் சிரப் வச்சுட்டு ஃபில் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான், இது ரெடி ஆகிட்டு. நிறையவே டிப்ஸோட பிஸ்னஸுக்கு ஏற்ற மாதிரி இந்த குலாப் ஜாமுனை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட பிழைகள் இல்லாமல் பர்ஃபெக்டான நல்ல ஜூஸியான டேஸ்டியான இந்த குலாப் ஜாமுனை நீங்களும் ஈஸியாக ரெடி பண்ணி எடுத்துக்கொள்ளலாம்.
இன்றைக்கி நான் ஷேர் பண்ணியிருக்கிறது என்னோட ஒரு பர்ஃபெக்டான ரெசிபி. எந்த விதமான சீக்ரெட்டும் இல்லாமல் தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுவும் எப்பயும் போல் அங்கே எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். இன்ஷால்லா இதை மாதிரி இன்னொரு யூனிக்கான யூஸ்ஃபுல்லான ரெசிபியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Until then, take care, bye.